ஆரம்ப அது ஒரு சப்த இதிலிருந்து உற்பத்தி ஆகிற முதல் எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏங்கிற எழுத்து. இந்த ஏங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய எண் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வேல்யூ. இது சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டது. ஸோ இயல்புலேயே பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் விரும்பி திருமணம் பண்ணுறதை ரொம்ப விரும்புவாங்க.
ம். ம்.
எப்பவுமே விரும்பி திருமணம் பண்ணுறதை ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. பட் என்னுடைய அறிவுரை என்னன்னு கேட்டிங்கனாக்க, விரும்பி திருமணம் பண்ணுறதை காட்டிலும் ஃபிக்ஸட் மேரேஜ் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, மாறிக்கொண்டு இருக்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிஸை மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
நல்லது. ம்.
ஆனால் இவங்க ஸ்ட்ராட்டஜிஸ் எப்பயுமே ஒரே ஸ்ட்ராட்டஜி தான், நேர்மைங்கிற ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிறதுனால வியாபாரம் ஒத்து வராது.
ம்.
ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா,
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.
நேயர்களுக்காக ஒரு ஒரு பதிவிலையுமே நல்ல தகவல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய எழுத்து அப்படின்றது ஏ. ஏல ஒருவருடைய பெயர் ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்?
ஏங்கிற எழுத்துமா எப்படின்னு கேட்டிங்கனாக்க, எப்படி வந்து ஒரு 1ஆம் நம்பருங்கிறது 0லேருந்து உற்பத்தி ஆகுதோ அதே மாதிரி ஏங்கிற எழுத்து ஒரு உற்பத்தி ஆகுது. ஆரம்ப அது ஒரு சப்த இதிலேருந்து உற்பத்தி ஆகிற முதல் எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏங்கிற எழுத்து. இந்த ஏங்கிற எழுத்து பார்த்திங்கன்னா இதனுடைய எண் வேல்யூ பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வேல்யூ. இது சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டது. ஸோ இயல்புலேயே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தந்தையின் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
ம்.
அப்போ தந்தையின் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கும்னாக்கா ஒரு பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு வரும்.
ம்.
இது வந்து ஒரு உரிமை கொண்டாடுறதுல உரிமையாக கிடைக்கும் அவங்களுக்கு. இவங்களுடைய உழைப்பின் காரணமாக இல்லாமல் பிறப்புரிமையின் காரணமாக கிடைக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது வந்து இவங்க நேர்மையாளர்களாக இருப்பாங்க, நல்லபடியாக கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பாங்க, நண்பர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, இவங்களை வந்து இந்த தன்மையை புரிஞ்சுக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு, பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. ஷார்ட்டாக சொல்கிறேன், இந்த ஏங்கிற எழுத்து உள்ளவங்க பணத்தை திரும்பி யாருக்காவது கொடுத்தீங்கன்னாக்க அது நட்பும் போயிடும், பணமும் போயிடும்.
ம்.
ஸோ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது பார்த்து செய்யணும். உதவி செய்யுங்க, ஆனால் பணமாக கொடுக்கும்போது ஒரு சிறிய தொகையாக கொடுங்க. கொடுக்கும்போதே இது வராதுன்னு நினச்சிட்டு கொடுங்க, பிரச்சனை இருக்காது. பெருந்தொகைகள் வந்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை வெளியில் காட்டிக்காதீங்க. காட்டினீங்கன்னாக்கா நிச்சயமாக அது வந்து நீங்கள் கடன் கொடுப்பீங்க, அது பிரச்சனையாக தான் ஆகும்.
முடியும். ம்.
கொடுத்த பணம் வந்து திரும்பி வராது. கடனும் வாங்காதீங்க, கடனும் கொடுக்காதீங்க. ஸோ கடன் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு பெரும்பாலும் வராது. அப்படியே வந்தாலும் வந்து அதை தீர்த்து நீங்கள் வந்து வாங்கின கடனை ஒழுங்காக தீர்க்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள்கிட்டேருந்து வாங்கின கடன் வந்து திருப்பி யாருமே கொடுக்க மாட்டாங்கங்கிற சூழலில் பொருளாதார அடிப்படையில் கொடுக்கல் வாங்கல் கவனம்.
ஜாக்கிரதை. ரெண்டாவது வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது பொதுவாக நான் சொல்கிறது, ஒரு நீச்சலில் வந்து நீச்சல் தெரியாத ஆளை போய் நீச்சல் தெரிஞ்சவர் போய் காப்பாற்றுறாருன்னு வைங்க. எப்படியெல்லாம் இருந்தால் காப்பாற்றலைன்னா, ஒன்று அந்த நீச்சல் தெரியாமல் உள்ளே முழுந்திக்கிட்டு இருக்க ஆளுக்கிட்ட தலையில் முடி இருக்கணும், அப்போ தான் முடியை பிடிச்சி இழுத்துட்டு வர முடியும்.
ம். பிடிச்சு இழுக்க முடியும். ம்.
அல்லது உடை இருக்கணும், உடையை பிடிச்சி இழுத்துட்டு வரலாம். அல்ல இடுப்பில் ஏதாவது ஒரு அண்ணாக்க என்னாச்சும் பிடிச்சி இழுத்துட்டு வர மாதிரி இருக்கணும். எதுவுமே இல்லாமல் நம்ம காப்பாற்றுறோம்னு உள்ளே போய் இறங்கினோம்னாக்க ரெண்டு பேருக்கும் ஆபத்து.
ம்.
அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவங்க வந்து உதவி செய்யணும்னு ஒரு நினைப்பு இருந்தாலும் அதற்கு உடைய தகுதி உடையவராக அவர் இருக்காரா? ஏன்னா ரெண்டு பேரும் முழுதுற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி அந்த மாதிரி பார்த்து உதவி செய்கிறது நல்லது.
கஷ்டம்.
ரெண்டாவதுமா இவங்களை பொறுத்த வரைக்கும் விரும்பி திருமணம் பண்ணுறதை ரொம்ப விரும்புவாங்க.
ம்.
எப்போயுமே விரும்பி திருமணம் பண்ணுறதை ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. பட் என்னுடைய அறிவுரை என்னென்னு கேட்டிங்கனாக்க, விரும்பி திருமணம் பண்ணுறதை காட்டிலும் ஃபிக்ஸட் மேரேஜ் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும்.
நல்லது.
பிடிவாத குணங்கிறது திருமண வாழ்க்கையில் போய் மிகப்பெரிய பிடிவாதத்தை போய் தன்னுடைய கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ காமிச்சோம்னாக்க, நம்ம செய்கிறது ஒரு நேர்மையான ஒரு முறையில் தான் போகிறோம், எல்லாமே நமக்கு தெரியும், இது செஞ்சால் இதுன்னா எல்லாம் கணக்காக இவங்க செய்வாங்க, எல்லாமே பிரெய்னி பீப்புள் தான் அவங்க. இருந்தாலும் கூட கேட்குறவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை இவங்க வந்து ஒரு கட்டத்தில் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்.
அலோவ் பண்ண மாட்டாங்கங்கிறது எப்படி இருக்குன்னாக்கா ரொம்ப தீவிரமான பிடிவாதமாக இருக்கும். ஸோ பிடிவாதமாக இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, அந்த உரசல் நாளடைவில் வந்து விவாக முறிவு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, விரும்பி திருமணம் பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இவங்க வந்து அந்த ஆணுடைய அழகையோ பெண்ணுடைய அழகையோ பார்க்க மாட்டாங்க.
ம்.
இவங்க வந்து அவங்க மனசை பார்த்து நான் மேரேஜ் பண்ணுறேன்னு தான் பண்ணுவாங்க. பட் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்க, நடைமுறை வாழ்க்கையில் போகும்போது அது ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தும். ஸோ இதே ஃபிக்ஸட் மேரேஜாக இருந்ததுன்னா எப்போயுமே வந்து சூரியனுடைய ஆதிக்கம் குடும்ப சம்மந்தப்பட்டது. தகப்பனார் மூலமாக வரக்கூடிய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை முறை நிச்சயமாக அமையும். ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பிடிக்காமல் இருந்தாலும் போக போக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அதாவது பணம், பொருள், மற்ற விஷயங்கள், வீடு, வாகனம் எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பான ஒரு நீடித்த வாழ்க்கையாக இது அமையுமா.
ஏ அப்படின்ற எழுத்துல பெயர் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற தொழில் எது சார்?
ஏங்கிற எழுத்துமே ஒன்றாம் நம்பர் ஆதிக்கமாக அவங்களுக்கு. பொதுவாக வந்து இவங்களுக்கு வியாபாரத்துறை ஆகாது. வியாபாரங்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, மாறிக்கொண்டு இருக்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிஸை மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஆனால் இவங்க ஸ்ட்ராட்டஜிஸ் எப்பயுமே ஒரே ஸ்ட்ராட்டஜி தான், நேர்மைங்கிற ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிறதுனால வியாபாரம் ஒத்து வராது.
ம்.
ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அரசு துறை எக்ஸாம் எழுதலாம், நிச்சயமாக சக்ஸஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் பணத்தை இவங்க வாங்கணுங்கிறது விதி. ஸோ அரசியல் துறை இவங்க வரலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா அரசு சார்ந்த கார்ப்பரேட் விஷயங்கள், நம்ம கார்பரேஷன்ஸு எல்லாமே வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதாக இருந்ததுனாக்க அந்த விதமான வேலைகள், படிப்புகள் சிறப்பாக இருக்கும்.
ம்.
போட்டித் தேர்வுகள் கண்டிப்பாக எழுதலாம். மூன்றாவது பார்த்திங்கனாக்க இயற்கை வைத்தியம், அது ரொம்ப வந்து இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்கனாக்க உலக பிரயாணம் செய்யக்கூடிய ட்ராவல் ஏஜென்ட், ஸோ இதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்குமா அரசியல் துறையிலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. நான் அரசியல் துறையிலேயே உங்களுக்கு சொல்கிறேனே, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே சூரிய எழுத்துக்கள் ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
ம்.
AIJQY. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதே சூரியத்தன்மை கொண்ட எழுத்து யூங்கிற எழுத்தும் சூரியத்தன்மை கொண்ட எழுத்து தான். ஸோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் துறையில் உள்ளவங்க நமக்கு எல்லாருக்கும் பளிச்சுன்னு தெரிவாங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள், வரிசையாக நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஆரம்ப எழுத்தோ நிறைவு எழுத்தோ இந்த எழுத்தில் வந்து இருக்கிறவங்க தான் அரசியல் துறையில் மிகப்பெரிய வெற்றியை காணுவாங்க.
இருப்பாங்க.
நிறையா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், செக் பண்ணி பார்த்துக்குங்க.
ம்.
அதுலேருந்து முரண்பட்டு இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து பதில் சொல்கிறேன். 99% நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும், 1% எக்ஸப்ஷன் இருக்கும்.
இவங்களுக்கு உடல் ரீதியா பிரச்சனைகள் எதுவும் வர வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் இருக்க மாதிரி நெகட்டிவ் இருக்கும். அது வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நோயின்னு சொல்லக்கூடியது. இவங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா BP, blood pressure, heart related problems.
ம்.
So இது ரெண்டும் தான் மெயினாக காணப்படும். மற்ற விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. உதாரணத்துக்கு நரம்பு சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்டது எதுவுமே வராது.
எதுவும் இல்லை.
பட் இவங்க கவனமாக இருக்க வேண்டியது எதுலன்னு கேட்டிங்கனாக்கா ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸு, பிபி, இது ரெண்டுலேயுமே கவனமாக இருக்கணும். இதை வந்து தீர்க்கிறதுக்கு ஒரு அருமருந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா தேன் இருக்குது பார்த்தீங்களா? தேனை வந்து ரெகுலராக சேர்த்துக்கிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு லைஃப்பில் எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
ம்.
பெரும்பாலும் இவங்க இயற்கை வைத்தியத்தை தான் விரும்புவாங்கங்கிறதுனால இந்த தேனையும் அவங்க சாப்பிட்றதுக்கு நிறையா ஒரு உதவிகரமான ஒரு தன்மை இருக்குமா.
நிச்சயமா சார். ஏ அப்படின்ற எழுத்து பெயர்ல முதல்ல ஆரம்பிச்சது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், பொருளாதாரமாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து உங்களுடைய பெயர்ல இருக்கக்கூடிய முதல் எழுத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான தெளிவான விளக்கத்தை அடுத்தடுத்த பதிவுல வந்து பார்ப்போம். நன்றி சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.